ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதாரோட சிம் கார்டு இணைக்கிற ப்ராசஸ் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து அதை கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. அதில் இருக்க ஒரு சில டவுட்ஸ் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆதார் eKYC வந்து கண்டிப்பாக வந்து எல்லா எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் வந்து கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து ஆர்டர் போட்டுட்டாங்க. ஸோ எல்லா டெலிகம்யூனிகேஷன் கம்பெனியும், அதாவது Airtel, Vodafone, Idea, so Aircel எல்லாருமே வந்து அவங்களோட சப்ஸ்கிரைபருக்கு வந்து எஸ்எம்எஸ் அனுப்பியிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நியர்பை ஏர்டெல்லோ இல்லை ஐடியா, நீங்கள் எந்த சிம் கார்டு வச்சுருக்கீங்களோ அந்த ஷோரூமுக்கு வந்து உங்களோட ஆதார் நம்பரை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு உங்களோட ப்ராசஸ் வந்து eKYC process வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் நீங்கள் பண்ணலன்னா கண்டிப்பாக வந்து இமீடியட்டாக போய் பண்ணுங்கள். அதோட ப்ராசஸ் என்ன அப்படின்றது நம்ம ஆல்ரெடி வந்து வீடியோ ஷேர் பண்ணியிருந்தோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஜஸ்ட் ஒரு ஒன்லைன் வியூவாக வந்து சொல்லிடுறோம். ஸோ சிம்பிளுங்க, உங்கள் ஆதார் நம்பரை வந்து அந்த பர்டிகுலர் ஷோரூமுக்கு வந்து கொண்டு போங்க. நீங்கள் ஏர்டெல்லா, ஐடியாவா, வோடாஃபோனா அப்படி, ஓகேங்களா. நீங்கள் அங்கே கொண்டு போயிட்டு உங்களுடைய ஆதார் நம்பரை கொடுத்த உடனே அவங்க வந்து ஒரு 4 டிஜிட் நம்பர் வந்து உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த நம்பரை வந்து நீங்கள் திரும்ப அவங்களுக்கு சொல்லணும். அதுக்கப்புறம் உங்களுடைய பயோமெட்ரிக் டேட்டாஸ், அதாவது ஆதார் டேட்டாஸ் எல்லாமே செக் பண்ணுவாங்க. ஸோ ஒன்ஸ் அந்த டீட்டெயில்ஸ் வந்து ஓகே ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு 24 ஹவர்ஸுக்குள்ளே வந்து உங்களுக்கு இம்மிடியட்டாக வந்து ஒரு எஸ்எம்எஸ் வரும். ஸோ அந்த எஸ்எம்எஸ்க்கு வந்து நீங்கள் எஸ் அப்படின்னு ரிப்ளை பண்ணி சென்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் 24 ஹவர்ஸுக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை வந்துடும். அதாவது வந்து உங்களுடைய சிம் கார்டு டேட்டாஸ் வந்து ஆதார் டீட்டெயிலோட வந்து ரீவெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ஃபுல் பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஸோ இதுதான் வந்து ப்ராசஸ், ஓகேங்களா. இதில் என்னென்ன டவுட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து ஐடியா சிம் கார்டு வச்சுருக்கீங்க, உங்ககிட்ட வந்து ஐடியா சிம் கார்டு வந்து 4 இல்லை 3 சிம் கார்டு வந்து வச்சுட்டு இருக்கீங்க. நான் ஒவ்வொரு சிம் கார்டுக்கும் வந்து தனித்தனியாக பண்ணணுமா அப்படின்னா அப்படி இல்லைங்க. நீங்கள் ஒன் டைம் பண்ணுறப்போ ஆதார் வெரிஃபிகேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நான் 3-4 சிம் வச்சுருக்கேன், ஸோ எல்லா சிம்மும் வந்து வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களே வந்து எல்லா சிம்முக்கும் வந்து அட் அ டைமில் வந்து வெரிஃபை பண்ணிவிடுவாங்க, ஓகேங்களா. ஸோ அடுத்து என்ன டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட்பெய்ட் சிம்முக்கு மட்டும்தானா இல்லை ப்ரீபெய்ட் சிம்முக்கு மட்டும்தானா இந்த ப்ராசஸ் அப்படின்னா ரெண்டு சிம்முக்குமே வந்து இந்த ப்ராசஸ் அப்ளிகபிளுங்க, ஓகேங்களா. நீங்கள் எப்போ வாங்கியிருந்தாலும் சரி எல்லா சிம்முக்கும் வந்து இது அப்ளிகபிள் தான். அடுத்த டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து February 6க்குள்ளே, அதாவது February 6, 2018க்குள்ளே வந்து நீங்கள் வந்து உங்களோட சிம்மை வந்து வெரிஃபை பண்ணிடணும். அப்படி வெரிஃபை பண்ணலை அப்படின்னா அந்த சிம்மை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவு சீக்கிரமாக வந்து வெரிஃபை பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் டெக் டுடேல வந்து இன்னும் பல டெக்னாலஜி மற்றும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. So subscribe and support. Thank you.